ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை கற்பூரத்தை பற்றின விஷயம். நார்மலாக பச்சை கற்பூரத்தை பற்றின விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரம் இருக்கிற இடத்துல பணவசியம் அதிகமாக ஏற்படும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பல வகையில் பயன்படுத்திட்டு வந்திருப்போம். பச்சை கற்பூரத்தை ஒரு மஞ்சள் கலர் பேப்பரில் மடித்து, இல்லைனா மஞ்சள் கலர் துணியில் மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருந்தோன்னா, நம்ம ஹேண்ட் பேக்கில் வச்சுருந்தோன்னா பணவசியத்தை ஏற்படுத்தும், நம்ம போகிற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும் அப்படின்ற கூற்றும் இருக்குது. பச்சை கற்பூரத்துடைய வாசனை வீட்டில் மகாலட்சுமி அருளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குது. எனவே வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளிலும் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய அவசியம். அதே போல் இந்த பச்சை கற்பூரம் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால் நம்ம அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தோம்னா நமக்கு பணப்பற்றாக்குறை, பணத்தட்டுப்பாடு இது எதுவுமே இருக்காது. வாழ்க்கையில் செல்வ சிறப்போடு வாழலாம் அப்படின்ற கூற்று இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பச்சை கற்பூர தீபம் ஏற்றுறது. அடுத்தது பச்சை கற்பூரத்துடைய தீபாராதனை காட்டுறது. அதை பற்றின விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். மொதல் விஷயம் நமக்கு தோன்ற விஷயம், பச்சை கற்பூரத்தில் தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்ற கேள்வி வரும். கண்டிப்பாக செய்கிறாங்க. மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்ச விஷயம் இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னா மகாலட்சுமியுடைய மனம் குளிர்ந்து நமக்கு தேவையான விஷயங்கள், முக்கியமாக பணத்தேவை அதிகமாக இப்போ இருக்குது, அதனால் பணத்தேவையை பூர்த்தி செய்வாங்க அப்படின்ற கூற்று இருக்குது. இப்போது இந்த பச்சை கற்பூர தீபத்தை எப்படி ஏற்றலான்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம ரெகுலராக காலையில் வந்து எப்படி 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஐதீகம். அதே மாதிரி மாலை அதே மாதிரி 5:30லேருந்து வீட்டில் விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற சாஸ்திரம் இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் ஒன்று பச்சை கற்பூரத்தை நீங்கள் உங்கள் எந்த எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயில் கலந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டெய்லியும் அந்த எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் ரெகுலராக மாற்றும் பொழுது அந்த எண்ணெயில் நீங்கள் பச்சை கற்பூரத்தை தூவி விட்டு பயன்படுத்தலாம். நான் இதே மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை டெய்லியும் அந்த நான் வச்சுருக்கிற விளக்கில் எல்லா விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன். அதையும் தாண்டி நான் என்ன பண்ணுவேன்னா எல்லா ஃபோட்டோஸ்களுக்கும் நான் ஒரு ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுறது என்னுடைய பழக்கம். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு இந்த பச்சை கற்பூரத்தை கையால் நுணுக்கி எல்லா பூஜை ஃபோட்டோக்களுக்கும் சாமி ஃபோட்டோங்களுக்கும் நான் போடுறது வழக்கம். அப்போ போடும்பொழுது அந்த குறிப்பிட்ட ஃபோட்டோவில் இருக்கிற சாமியுடைய மந்திரங்களை சொல்லி அந்த பச்சை கற்பூரத்தை அந்த ஃபோட்டோ மேலே நான் தூவி விடுவேன். அடுத்தது என்னுடைய பூஜை அறையில் நான் பெரும்பாலும் விக்கிரகங்களை பயன்படுத்துகிற வழக்கம். அதனால் அந்த விக்கிரகங்களுக்கும் இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு மேலே வந்து தூவி விட்டு அந்த மந்திரங்களை அந்த குறிப்பிட்ட விக்கிரகத்துடைய மந்திரங்களை சொல்லிட்டு வர்றது என்னுடைய பழக்கம். இதையும் நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுக்கிட்டு வரேன்.
அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது பச்சை கற்பூர ஆரத்தி தீபாராதனை. நம்ம நார்மலாக எல்லா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தீபாராதனை காட்டுறதுன்றது நம்மளுடைய வழக்கம். இப்போ தீபாராதனைனா அந்த தீபத்தில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய பூஜையை முடிக்கும்போது நம்ம காட்டுவோம். இப்போ இந்த பூஜையில் இந்த நம்ம பண்ணக்கூடிய பூஜையில் நார்மலாக பயன்படுத்துகிற கற்பூரத்தை விட அதிக பலன் வந்து இந்த பச்சை கற்பூரத்தை வச்சு ஏற்றக்கூடிய இந்த தீபாராதனைக்கு பலன் அதிகம். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு புது விஷயமாக இருக்கலாம். நீங்கள் நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க, விளக்கு கூட பச்சை கற்பூர தீபம், கற்கண்டு தீபம், இந்த மாதிரி வசம்பு தீபம், இந்த மாதிரி பல தீபங்களை நீங்கள் ஏற்றிட்டு வர வழக்கம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ நான் தீபாராதனை ஆரத்தி காட்டுறது அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது உங்களுக்கு ரொம்ப புதிய விஷயமா இருக்கலாம். ஏன்னா இது நானே வந்து எங்கே பார்த்தேன்னா, ஒன்று நம்ம திருப்பதியில் வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு ஆரத்தி எடுக்கிறத நான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து சிதம்பரத்தில் இருக்கிற நடராஜர் கோவிலுக்கு போயிருந்தப்ப அங்கே இருக்கிற நடராஜருக்கு பச்சை கற்பூரத்தை கொண்டு ஆரத்தி காட்டுற போது நான் வந்து யோசித்தேன், ஏன் கோயிலில் மட்டும்தான் இந்த வந்து தீபாராதனை காட்டணுமா, ஏன் நம்ம வீட்லேயும் பயன்படுத்தக்கூடாதா? எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிற இறைவனுக்கு நம்ம வீட்லேயும் நம்ம இறைவன் இருக்காரு அப்படின்றத நம்ம நம்புகிறோம் இல்லையா? நம்ம கும்பிட்ற கடவுள் நம்ம வீட்லேயும் இருக்காருன்றதை நம்ம நம்புகிறோம். அப்போ அதே கடவுள் அதே பூஜையை ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத நான் ரெகுலராக பயன்படுத்திட்டு வரேன். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு தான் நான் என்னுடைய பூஜையில் நான் தீபாராதனை காட்டிட்டு வரேன். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 48 நாள் நீங்கள் இது ஒரு பரிகாரமாக கூட நீங்கள் நினச்சி பண்ணலாம். பண்ணிட்டு வந்தால் அந்த 48 நாளுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் வீட்டில் நடக்கும். ஒரு சில நல்ல விஷயங்கள் நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த 48 நாள் கழிச்சும் இந்த பூஜையை நீங்கள் பண்ணணுமா, இந்த தீபாராதனையை நம்ம காட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய வந்து சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் இதை நீங்கள் 48 நாள் தொடர்ந்து செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்தது உங்களுக்கு நீங்கள் பார்த்த பலன்கள் வந்து மிக அதிகமாக இருக்கிறதால இதை நீங்கள் வழக்கமாகவே வச்சுப்பீங்க. அந்த மாதிரியாக நீங்கள் செய்யக்கூடிய வந்து விஷயத்தை தூண்டக்கூடிய பச்சை கற்பூரமாக இருக்கும். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.